வணக்கம் நண்பர்களே. தமிழக சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு செய்தியை மையமாக வைத்து நான் tamilzhakamtimes நேயர்களோடு என்னுடைய உள்ளார்ந்த அனுபவங்களை, என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்ட பொதுவாக அதற்கு முன்னால் ஒரு சட்டசபை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும், எம்எல்ஏ போஸ்ட்டுக்கு போட்டியிடுற ஒரு தொகுதி வேட்பாளர் தன்னுடைய அதிகபட்ச செலவாக இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவு செய்யலாம் என்று திருத்தப்பட்ட எலெக்ஷன் தேர்தல் கமிஷன் அறிக்கை கூறுகிறது. இதில் எதுவும் மாறுதல் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் அறிந்த வகையில் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் தேர்தலுக்காக அவர் செலவழிக்கலாம் என்று இருக்கிறது. ஒரு சட்டசபை தேர்தலுக்கு சட்டசபை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் ஒரு நபர், அவர் அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, தனிநபராக சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும் சரி, இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்குள் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை முடித்துக்கொள்ள இயலுமா, அதுக்குள் அமைத்துக்கொள்ள இயலுமா என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு பதிலாக ஒன்றை நான் கூற விரும்புகிறேன். அதற்கு முன்னால் இந்த சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இருக்கும் ஒரே ஜனநாயக நாட்டில் நாம் வாழ்கிறோமா என்ற நீண்ட நாள் சந்தேகம் எனக்கு உண்டு. காரணம், இருபத்தெட்டு லட்சம் ரூபாயை ஒரு தேர்தல் தொகையாக செலவு தொகை அதற்கு தான் நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று ஒரு தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறது என்றால் அதை கடைபிடிக்க இயலுமா என்பதை அது பரிசோதித்து பார்த்து, அல்லது இதுக்குள் தான் நாம் செலவு செய்ய முடியும் என்பதை நிர்ணயம் செய்து தான் அதை அனுமதித்தார்களா என்று தெரியவில்லை. காரணம், இன்றைக்கு இருக்கிற போஸ்டர் கார்டு என்பது இன்றைக்கு விற்பனையில் இருக்கிறதா, தபால் அலுவலகத்தில் கூட அது இருக்கிறதான்னு தெரியல. போஸ்டர் கார்டுன்னு அந்த போஸ்டர் கார்டு போட்டு ஒவ்வொரு வாக்காளருக்கும் நான் இந்த சின்னத்தில் போட்டிடுறேன், என் பேர் இது, என்னுடைய கட்சி இது, நாங்கள் இது வரைக்கும் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், எனக்கு நீங்கள் வாக்களித்தால் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் கார்டு போடுறா இருந்தால் கூட இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் பத்தாது. போஸ்ட் கார்டு போட்டு டெய்லி ஒருத்தரை இதை எழுத வச்சு இதை போஸ்ட் பண்ணிட்டு அது எல்லாத்துக்கும் போய் சேர்ந்து இந்த வேலையை செய்கிறது கூட இருபத்தெட்டு லட்ச ரூபா பத்துமான்னு எனக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது இவர் ஒரு ஒரு தொகுதிக்கு தொகுதியில் இருக்கிற ஒரு பகுதிக்கு இவர் போகிறார் அப்படின்னா இவர் பின்னாடி ஒரு பத்து இருபது பேர் போகணும், அவங்களுக்காவது பணம் கொடுக்கணும். அவங்க கட்சிக்காரங்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவருக்கு ஆதரவு தெரிவி ஏதோ ஒரு ஆதரவு இருக்குன்னு தெரிவிக்கிறதுக்காகவாது அது போகணும், மிகப்பெரிய கட்சி வந்தாலும். இப்படி இருக்கும் பொழுது ஒரு சந்தேகம் தான் எழுகிறது. காரணம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நான் வேட்பாளர்களை நிறுத்துவேன் என்று நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்த, நேற்றைக்கு என்றால் கட்சி ஆரம்பித்து ஒரு வருடமான விஜய் சொல்கிறார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நான் வேட்பாளர்களை நிறுத்த தயார், பணம் எங்கிருந்து வருகிறது? அப்போ என்ன கேட்பாங்க, இது வரைக்கும் அவர் நாம் தமிழர் சீமான் அவர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடலையா, அவருக்கு எப்படி பணம் வந்தது அப்படின்னு கேட்கலாம். அவர் ரொம்ப எளிதாக சொல்லுவார். அவர் களத்துக்கு வர்றவர், அவர் எளிதாகவே சொல்லுவார். அவங்கவுங்க டெபாசிட் கட்டுங்க, முடிஞ்ச அளவுக்கு காசை போட்டு கேன்வாஸ் பண்ணுங்கள், நான் வர்றதுக்கு ஒரு செலவு பண்ணுங்கள், நம்ம அதோடு முடிச்சுக்குவோம் அப்படின்ட்டு அவர் ஒரு வரையறைக்குள்ளே வந்துட்டார். ஆனால் விஜய் அப்படி வரவில்லை. விஜய்க்கு பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய பர்சனல் செக்யூரிட்டிக்கு அவர் பல லட்ச ரூபா செலவு பண்ணணும் போல இருக்குது. இதில் எந்த கணக்கில் கொண்டு சேர்க்கறது இல்லை, அது விஷயம் அல்ல. இப்பொழுது நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்த விஜய்க்கே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிடும் தகுதி வருகிறது என்றால் பணம் எங்கிருந்து வருகிறது? எந்த கட்சிக்கு பணம் யாரிடமிருந்து வருகிறது? ஏதாவது வெளிப்படைத்தன்மை இருக்கிறதா? முன்னாடியாவது எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒன்று இருந்துச்சு. இந்த சந்திரசூட் என்ன அடிப்படையில் அதை உச்சநீதிமன்றம் நிராகரிச்சுன்னு தெரியல. ஐயா, அஃபிஷியலாக அவன் பணம் கொடுக்குறான், வாங்குறாங்க. சரி, கூடுதலாக கொடுத்தானோ குறைவாக கொடுத்தானோ, இவன் எலக்ட்ரிக் பாண்டில் கொடுத்த உடனே அவன் கம்பெனி ஷேர் வந்து பங்கு சந்தையில் ஏறிச்சா, அல்லது அவங்க சார்ந்த துறை சார்ந்த ஒரு அமைச்சர் வந்து அவருக்கு ஏதாவது சலுகை பண்ணாரா, இதெல்லாம் கூட ஆய்வு பண்ணிக்கங்க. ஆனால் பணம் அக்கௌண்ட்டில் வந்திருக்கு. செலவு பண்ண அவங்க அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருந்தாங்கன்னா என்ன செலவு பண்ணுறாங்கன்ட்டு தெரியும். இப்போ என்ன பாண்டு செல்லாது, சரிங்க, இப்போ என்ன பண்ணுவாங்க? உண்டியல் மெத்தேடு தான். அது உலகத்துக்கே தெரிஞ்ச ரகசியம். இந்தியாவுக்குள்ளே உண்டியல் மெத்தேடுன்னு ஒன்று இருக்குது. பணத்தை எங்கே வெளியே எதை வெளியே எதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது. நான் இது வரைக்கும் இந்த அந்த அளவுக்கு பணம் நமக்கு இல்லை, ஆனால் இது எல்லோருக்கும் தெரிஞ்ச ரகசியம். சரி, இப்போது ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் அப்படின்னு திமுகவினுடைய அயலக அணி தலைவரோ செயலாளரோ ஏதோ ஒரு போர்ஷனில் இருந்தார். அயலக அணி அப்படின்னு சொல்லி அவர் ஃபாரினில் இருக்கிற வெளிநாடு வாழ் தமிழர்கள், இந்தியர்கள், அவர்கள அவர்களுக்கான ஒரு அணி, அந்த அணியின் தலைவராக இருந்தார். ஆனால் அவர் என்ன வேலையில் இருந்தார் பாருங்கள். அயலக அணின்னு சொன்ன உடனே அவர் இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லராக இருந்திருக்காரு, ட்ரக் ஸ்மக்லர், அதுவும் அதாவது போதைப் பொருள் கடத்தல்காரர்கள். எனக்கு என்ன சந்தேகம் என்றால், இந்திய தேர்தல்களை இந்தியாவில் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் அந்த தேர்தலை யார் வர வேண்டும், எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீர்மானிப்பது சர்வதேச கடத்தல்காரர்களாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. இதுவரைக்கும் அந்த அயலக அணி, திமுகவினுடைய அக அயலக அணி தலை அந்த ஜாபர் சாதிக் எவ்வளவு பணம் அவர் அதில் ஈட்டினார், அதில் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தார், அதில் டைரக்டர் அமீர் பேர்லாம் வந்தது. பாவம் அவர் நல்ல மனுஷன் கிட்டத்தட்ட எல்லாரும் சொன்னாங்க, அமலாக்கத்துறை தவிர. அமீர் டைரக்டர் அமீர் வந்து அதெல்லாம் பாவம் நல்ல மனிதர், அவர் தொழுகை செய்வார், மார்க்க சிந்தனை உள்ளவர், இஸ்லாமிய மதப்படி மத நம்பிக்கைகள் உள்ளவர், மிக தீவிரமாக அந்த மத கோட்பாடுகளை கடைபிடிக்கிறவர் என்பதால் அவர் பிறல் வாழ்க்கை வாழ்வதற்கு இருப்பதாக நமக்கு தோன்றவில்லை. ஏன்னா யாரும் அப்படி சொல்லலை, எக்ஸப்ட் அமலாக்கத்துறை அவங்களுடைய கண்டிஷன்ஸ் வந்தது, அதை சார்ந்து அவங்க கட்சிக்காரங்க பேசினாங்க, பிஜேபிக்காரங்க பேசினாங்க. சரி, இப்போ அயலக அணியிலிருந்து இப்படி ஒருத்தருக்கு அவர் அவர் இதில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தார், ஒரு பணத்தில் படம் எடுத்தாருங்கிறத தவிர வேறு எந்த குற்றச்சாட்டும் அந்த மாதிரி தெரியல. ஆனால் அவர் திமுகவிற்கு நிச்சயமாக பணம் கொடுத்திருப்பார். அவர் பணம் கொடுக்காமல் இருந்திருக்க வாய்ப்பில்லை. இப்படி ஒரு அயலக அணி தலைவர், ஒரு க ஒரு சர்வதேச போதைப் பொருள் கடத்தற்காரன் அந்த கட்சியில் அந்த கட்சிக்கு நிதி கொடுத்திருப்பார் என்றால் இது போன்று பல சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இருந்திருப்பார்கள். ஏனென்றால் இரண்டாயிரம் கோடி என்று அவர்கள் சொல்கிறார்கள். சாதாரணமாக எவ்வளவு பிடிபடுகிறதோ அதில் குறைத்து தான் மதிப்பிடுவார்கள், மதிப்பை வெளிக்காட்டுவார்கள். காரணம், மிகச் சரியாக அதை அளவிட்டு சட்டத்துக்கு உட்பட்டு பேசும்போது தான் முழு இது வரி வரும். அப்படி குத்து மதிப்பாக சொல்லும் போது, அப்ராக்சிமேட்டாக சொல்லும் போதே ரெண்டாயிரம் கோடி சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் கோடி ஒரு ஜாஃபர் சாதிக் என்றால் எத்தனை ஜாஃபர் சாதிக்கள் இந்தியாவுக்குள் இருக்கிறார்கள்? இவர்களுடைய சர்வதேச தொடர்புகள் என்ன? இந்த சர்வதேச தொடர்புகள் மூலம் வரும் பணம் ஒரு ஜாஃபர் சாதிக்குக்காக இல்லை, இது உறுதியாக சொல்ல முடியும். ஒரு ஜாஃபர் சாதிக் வாழ்றதுக்கு எதுக்கு ரெண்டாயிரம் கோடி? அப்படி யாருக்கு யார் யாருக்கெல்லாமோ பிரித்து கொடுக்கிறார். அப்போ சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரருடைய பணம் இந்திய தேர்தல்களில் செலவிடப்படுகிறதா? இதை யார் கண்காணிப்பது? தேர்தல் ஆணையத்திற்கு அப்படி ஒரு அதிகாரம் இருக்கிறதா? அல்லது இதுக்கென்று உளவு பிரிவு இருக்கிறதா? இவர்கள் ரகசியமாக இந்த தேர்தல் செலவுகளை எல்லாம் கண்காணித்து யார் இந்த பணத்தை செலவழிக்கிறார்கள், யாரோடு யாருக்கு தொடர்பு இருக்கிறது என்பதையெல்லாம் சிறந்த முறையில் கணித்து விடுவார்களா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. காரணம், இந்த சர்வதேச கடத்தல்காரர்களுடைய பணம் ஒரு காலத்தில் மும்பையில், அந்த மும்பை சினிமா உலகை சுற்றி, இந்திய சினிமா உலகை சுற்றி நடக்கிற அந்த முதலீடுகளுக்கு சினிமா முதலீடு, கட்டடம், அதாவது ரியல் எஸ்டேட் கட்டடப்பணி என்று எல்லாவற்றிற்குமே சர்வதேச கடத்தல்காரருடைய பணம் மறைமுகமாக அங்கு ப புழக்கத்தில் இருந்தது அல்லது முதலீடுகள் பெறப்பட்டது என்பதை பல ஆவணப்படங்கள் மூலமாக பலர் நிரூபித்திருக்கிறார்கள். இங்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. என்னவென்றால், நாம் சர்வதேச இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஆவண சாட்சியங்கள் வேண்டும். இல்லாமல் நம்ம போகிற போக்கில் பேசிட முடியாது. இப்போ நான் சொல்வது ஒரு அலாமிங். ஐயா நான் பார்த்துட்டேன், நேற்று கூட ஜாஃபர் சாதிக் வந்து ஜாஃபர் சாதிக் மாதிரி அவர் வேணாம் ஒரு பேரை விட்டுருங்க, ஒரு அயலக அணி செயலாளர்னு ஒரு கட்சியில் இருந்தார், அவர் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர், அவர் வந்து இவ்வளோ பணம் இங்கே கொடுத்தாரு. ஐயா மும்பையில் இல்லை, ஏற்கனவே தொடர்பில் இருந்தவர், மும்பை நில உலகத்தை ஆண்டு கொண்டிருந்தவர், கணக்கில் வராத பணத்தை புழக்கத்தில் வைத்திருந்தவர்கள், அங்கு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க எல்லாரும் மிரட்டப்பட்டு பணம் வாங்கப்பட்டார்கள். இது உண்மை. மும்பை காவல்துறையில் பணி செய்த எல்லோருக்கும் தெரியும், காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும், காவலர்களுக்கு தெரியும், அங்கு வியாபாரம் செய்த ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு தெரியும், இன்றும் வைர வியாபாரி, தங்க வியாபாரி எல்லாத்துக்கும் தெரியும் இந்த பணம் இப்படித்தான் புழங்கும் என்று.
இந்தியாவினுடைய வணிக தலைநகராக இருக்கிற மும்பையில் இத்தனையும் இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அப்படி ஒரு தேர்தலில் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்குள் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் போட்டியிடுகிறீர்கள் என்றால் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு மே மேலே நீங்கள் செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற தேர்தல் ஆணையம் அதற்கு மீறித்தான் இவர்கள் செலவு செய்வார்கள் என்பதை நன்கு அறிந்த, தனிப்பட்ட முறையில் நன்கு அறிந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அனுமதிக்கிறீர்கள் உங்கள் இயலாமையால். ஆக இங்கு சர்வதேச கடத்தல்காரர்கள், போதைப் பொருட்கள் போதைப்பொருள் விற்பனையாளர்களுடைய பணம் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, யார் சர்வதேச கடத்தல்காரர்கள், சர்வதேச போதைக்காரர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாங்கள் விருப்பம், தங்கள் ஆசைக்கு ஏற்ப, தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப, தங்களுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப அசையும் அல்லது கீழ்ப்படியும் ஒரு அரசாங்கத்தை, ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அதை அரசாங்கமாக நிலைநிறுத்துவதற்கு தேர்தல் செலவுகளை பயன்படுத்துகிறார்களா? இதுதான் என்னுடைய சந்தேகம். ஐயா, சர்வதேச கடத்தல்காரருடைய பணம் இங்கு வருகிறது அல்லது வரவில்லை என்பதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு மத்திய உளவு பிரிவு, மாநில உளவு பிரிவு, போலீஸ், சுங்கம், அது இது எல்லா கவர்மெண்ட் பாடிஸ்க்கு இருக்குது. செய்கிறீங்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிற ஒரு குடிமகனாக தான் இந்த கேள்வியை கேட்கிறேன். இதில் நான் திமுகவை குறிப்பிட்டது அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அல்ல. அந்த கட்சியிலிருந்து தான் ஒரு சர்வதேச போதைப் பொருள் கடத்தற்காரர் பிடிக்கப்பட்டான். அதனால்தான் அதை உதாரணமாக எடுத்துக்கொண்டேன். இன்னும் பல கட்சிகளில் இருக்கலாம், பல கட்சிகளில் பணம் வரலாம், இவர்கள் பிடிபடாமல் கூட இருக்கலாம். ஆனால் மொத்தத்தில் ஒரு நிழலுலக தாதாக்களின் பணம் இந்திய தேர்தல்களில் செலவழிக்கப்படுகிறது என்பதை குறைந்தபட்ச அறிவுள்ள யாரும் சற்று உணர முடியும். கண்டுபிடிக்கும் திறமையும் அதை விசாரிக்கும் அதிகாரமும் அரசாங்கத்துக்கு தான் இருக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் இதை பற்றி செய்திகள், எனக்கு தெரிந்த செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.